Hi friends, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இலக்கண பகுதியில் அகர வரிசையில் முதல்ல வரக்கூடிய சொற்கள் என்ன அப்படிங்கிறது தான் ஆப்ஜெக்ட் டைப் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸில் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி இரநூ இருபத்தி ஆறு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்க. அகர வரிசைப்படி எது முதல்ல வரும் அப்படின்னு பார்த்துடலாம். இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி ஓமம், ஓலம், ஓவம், ஓவியம். இதுதான் வந்து முதல்ல வரும். சி தான் கரெக்டு. இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி இருபத்தி ஏழு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி கங்கை, கச்சி, கச்சை, கசடு. டி தான் கரெக்டு. இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி இருபத்தி எட்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் அகர வரிசைப்படி எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி அதிபதி, அதியமான், அதிர்ச்சி, அந்தகன். இதுதான் வந்து கரெக்டு. பி தான் கரெக்டு. இருபத்தி ஒன்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆல்பபெட்டிக்கலில் என்ன வரும் இருபத்தி ஒன்பதுக்கான பதில் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பிசின், பிஞ்சு, பிசின், பிடி. இதுதான் வந்து வரும். கேள்வி முப்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி கடமை, கடல், கடவுள், கடன். பி தான் கரெக்டு. முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஒன்று, சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆல்பபெட்டிக்கலில் என்ன வரும் அப்படின்னா ஆயிரம், இருள், எளியோர், ஓடு. அப்போது முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி சைவம், தொகுதி, நியாகம், முதிர்வு, வாழ்த்து. முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி மூன்று, அகர வரிசைப்படி அமைந்துள்ள சரியான விடை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி மூணுக்கான பதில் ஏடு, காடு, பாடு, மேடு. சி தான் கரெக்டு.
கேள்வி முப்பத்தி நான்கு, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலுக்கான பதில் பார்க்கும் பொழுது பி தான் கரெக்டு. பீலி, பெருமை, பேதை, பை. கேள்வி முப்பத்தி ஐந்து, அகரவரிசைப்படி சொற்களை ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஐந்துக்கான பதில் பார்க்கும் பொழுது கட்டம், ஏன்னா காங்காச்சலம் முதல்ல வந்தது, சா அடுத்து வருது இல்லையா? கட்டம், சட்டம், பட்டம், மட்டம். சி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஆறு, அகரவரிசைப்படி சொற்களை நிரப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி கடல், சட்டம், படம், மடல். பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஏழு, அகரவரிசைப்படி அமைந்துள்ள சரியான வரிசை எது அப்படின்னு பார்க்கும் பொழுது குறிஞ்சி, நாகரிகம், பண்ணை, மருதம். சி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி எட்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கண், கண்டகம், கண்டம், கண்டி. ஏ தான் கரெக்டு. முப்பத்தி ஒன்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி தினவு, தீரம், துடுப்பு, துண்டம். பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி நரை, நொறுங்கு, பண்ணை, பனி. கேள்வி நாற்பத்தி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி கோவலர், சவலை, சுட்டி, சுட்டு. டி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஆல்ஃபபெட்டிக்கலாக என்ன வருது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் வரும். துணி, தூது, நல்வினை, நலம். ஏ தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி மூன்று, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி பரிவட்டம், பாசி, பூரிப்பு, புழி. பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி நான்கு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி நான்குக்கான பதில் ஆப்ஷன் சி மண்டு, மண்ணு, மந்தி, மிதி. சி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஐந்து, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி மொழி, யமன், யாக்கை, வகுப்பு.
டி தான் கரெக்டு. நாற்பத்தி ஐந்துக்கான பதில். நாற்பத்தி ஆறு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஆறில் அந்த ஆப்ஷனில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மிருகம், முழுமை, மூட்டு, முடி. இதுதான் வந்து கரெக்டு, ஏ தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஏழு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்க. அல்ஃபபெட்டிக்கலில் எது ஆன்சர் அப்படின்னா நாற்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி வரை, வழங்கு, வளையம், வனப்பு. பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி எட்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் நாற்பத்தி எட்டுக்கான பதில் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் என்ன வரும் அப்படின்னா காதல், கிளி, குடம், குரல் அப்படின்னு வரும். நாற்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி வாசகம், வாய்ப்பாடு, வாள், வாலிபம். இதுதான் வந்து கரெக்டு. நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி ஐம்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ விதி, விரதம், விரை, விரோதி. ஏ தான் கரெக்டு. இதோட இன்றைக்கான இலக்கண பகுதியில் அகரவரிசைப்படி object type question with answers பார்த்துருக்கோம்.